சஃப்பை நிறைவேற்றுவது. சஃபில் உள்ள ஒரு இடைவெளியை யாரை யார் அடைப்பாரோ அல்லாஹ் தஆலா அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த விடயங்களை நாம் கவனிக்க வேண்டும். சஃப்புகளை ஆரம்பிப்பதற்கு முறை இருக்கிறது. புதிய ஒரு சஃப் ஆரம்பிக்கிறோமா, அந்த சஃப்புடைய தொங்கலில் இருந்து ஆரம்பிக்க முடியாது. சரியாக நாம் பார்க்க வேண்டும், இமாம் எங்கு நிற்கிறார். இமாமுக்கு நேராக வந்து பின்னால் நின்று சஃப்பை ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து வரக்கூடியவர்கள் அந்த சஃபிலிருந்து ஒரே பக்கத்தில், உதாரணமாக வலது பக்கத்தில் மட்டும் நிற்க முடியாது. சஃப்புக்கு வரக்கூடியவர்கள் மாறி மாறி வலது இடது வலது இடது சஃப்பை பேலன்ஸாக நாம் நிறைவேற்ற வேண்டும். இதுவெல்லாம் அந்த ஜமாஅத்துடைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரணங்களாக இருக்கு. கண்ணியமான சகோதரர்கள், அதே போன்று ஜமாஅத்துடன் தொழும் பொழுது எங்களுடைய எங்களுடைய தொழுகையில் மறதி ஏற்பட மாட்டாது. தனியாக தொழுதால் வேறெங்கோ சிந்தனையில் தொழுவோம். ஆனால் ஜமாஅத்துடன் சேர்ந்து தொழக்கூடிய நேரத்தில் அப்படியான மறதி ஏற்படுவது குறைவாக இருக்கு. மறதி ஏற்பட்டாலும் அந்த மறதியை இமாம் சுமந்து கொள்வார். அப்படியாக ஒரு அழகான முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஜமாஅத் தொழுகையில் வைத்திருக்கிறார். இமாமை நாம் ருக்குவில் பெற்றுக் கொள்கிறோம். ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹாவை ஓதுவது கடமையாக இருக்கிறது. ஆனால் இமாம் ருக்குவில் இருக்கும் பொழுது இமாமுடன் வந்து நாம் ருக்குவில் சேர்ந்து கொண்டால் அல்லாஹ் தஆலா ஃபாத்திஹாவை எழுதிய நன்மைகளை தருகிறான். அது எதன் மூலமாக? இந்த ஜமாஅத்துடைய பரக்கத்தின் மூலமாக. கண்ணியமான சகோதரர்களே, சில நேரம் நாம் அழகாக தொழ மாட்டோம். எங்களுக்கு உள்ளட்சத்துடன் எவ்வாறு தொழுவது என்பது தெரியாமல் இருக்கும். ஆனால் ஜமாஅத்தில் நாம் கலந்து கொள்ளும் பொழுது எத்தனையோ அல்லாஹுடைய நல்லடியார்கள் தொழுகையில் அல்லாஹுடைய சிந்தனையுடன் உள்ளட்சத்துடன் தொழக்கூடிய நல்லடியார்கள் இருப்பார்கள். அல்லாஹுடைய நேசர்கள். அந்த நேசர்களுடைய பரக்கத்தின் மூலமாக, அவர்களுடைய தொழுகையுடைய அந்த பூர்ணத்துவத்தின் மூலமாக எங்களுடைய தொழுகையுடைய அந்த குறையும் நிவர்த்தியாகின்றது. இந்த நன்மையை நாம் தனியாக தொழக்கூடிய நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் இது போன்ற எத்தனையோ நன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸில் சொல்லி காட்டினார். இறுதியாக ஒரு விடயத்தை கூறுகிறேன். ஜமாஅத்துடன் தொழும் பொழுது நாம் சொல்லக்கூடிய ஆமீன் சாதாரண ஒரு வார்த்தை, இரண்டு ஒரு செகண்ட் கூட அதற்கு செல்ல மாட்டாது. அதற்குரிய சிறப்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனுடன் சேர்ந்து விடுகிறதோ, என்ன விளக்கம்? ஜமாஅத்துடன் தொழுகையை நிறைவேற்றுகிறார். மஅமூம்கள் அனைவரும் சேர்ந்து ஆமீன் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது இவரும் சொல்கிறார், அல்லாஹு தஆலா மலக்குகளை வானத்தில் நியமித்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் ஜமாத் ஜமாத் நடக்கும் பொழுது அவர்கள் ஆமீன் என்று சொல்லக்கூடிய நேரம் அந்த மலக்குகளும் ஆமீன் என்று சொல்கிறார்கள். யாருக்கு இந்த அமலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது கிடைக்கின்றதோ உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவருடைய முன் சென்ற சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு தொழுகை சுப்ஹானல்லாஹ், உது எடுக்கிறதிலிருந்து தொழுகையை முடிக்கும் வரைக்கும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வாக்கு வாக்களித்திருக்கக்கூடிய நன்மைகளை நாம் எண்ணி பார்த்தால் அதாவது உள்ளச்சத்துடன் பேணுதலாக உள்ளத்தில் ஒரு முக்கியத்துவத்தை எடுத்து தொழுகையை நிறைவேற்றும் நாம் நிறைவேற்றும் பொழுது பள்ளியிலிருந்து எவ்வாறு நாம் வெளியே வெளியேறுவோம் என்றால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாக நாம் பள்ளியிலிருந்து வெளியேறுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் அழகான ஒரு ஹதீஸையும் சொன்னார்கள். தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அன்றாட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையையும் இவ்வாறு சுத்தப்படுத்துகிறது. உதாரணம் சொல்லி விளங்கப்படுத்தினார்கள். ஒரு மனிதர், அவருடைய வீடு இருக்கிறது, அந்த வீட்டுக்கு அருகாமையில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதாவது ஆறுகள் ஆறுக்கு ஒரு ஆறுக்கு பக்கத்தில் அவருடைய வீடு இருக்கிறது. அவர் குளிக்கிறதாக இருந்தால் அந்த ஆற்றில் குளித்துக் கொள்வார். சாதாரணமாக ஒருவர் குளித்துக் கொள்வதாக இருந்தால், எடுத்துக் கொள்வதாக இருந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அதை செஞ்சு கொள்வார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்லி காட்டினார்கள். அந்த ஆற்றில் அவர் ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் குளிப்பதை போன்று, ஒரு நாளைக்கு நாம் அஞ்சு தடவை ஒரு பொடி வாஷ் எடுப்போம் என்று சொன்னால் எங்களுடைய உடல் எவ்வாறு சுத்தமாக இருக்கும். அதை போன்று இந்த ஐந்து நேர தொழுகைகள் எங்களுடைய எங்களுடைய அன்றாட அந்த நாளில் நடக்கக்கூடிய தவறுகளை சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. கண்ணியமான சகோதரர்களே, எனவே தொழுகையை நாம் உயிரோட்டம் உள்ளதாக ஆக்க முயற்சி செய்ய வேண்டும். அந்த தொழுகையை உயிரோட்டமாக ஆக்குவதற்குண்டான காரணங்களில் முக்கியமான இரண்டு காரணங்கள் தொழுகையை நாம் ஜமாஅத்துடன் நிறைவேற்றுவது. கண்ணியமான சகோதரர்களே, இரண்டாவது விடயம் தொழுகையை நாம் உள்ளச்சத்துடன் தொழுவது. தொழுகையை நாம் எவ்வாறு குஷுவுடன், உள்ளச்சத்துடன், அல்லாஹுடைய சிந்தனையுடன் நிறைவேற்றலாம்? பலவிதமான அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றது. முதலாவது, தொழுகையை நாம் சீர் செய்வதாக இருந்தால் நேரம் கிடைக்கக்கூடிய நேரம் தொழுவதன் மூலமாக அந்த அந்த உயிரோட்டத்தை, அந்த பலனை அடைந்து கொள்ள முடியாது. நேரம் வருவதற்கு முன்னால், தொழுகையுடைய நேரம் வருவதற்கு முன்னாலே தொழுகைக்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா அவர்கள், வக்கீ ரஹிமஹுல்லா, இது போன்ற பல அயிம்மாக்கள் கூறுகிறார்கள், ஒருவர் பாங்கு சொல்லதன் பாங்கு சொல்லப்பட்டதற்கு பின்னால் தான் தொழுகைக்கு தயாராகுவார் என்றால் அவர் தொழுகைக்குரிய கண்ணியத்தை சரியாக கொடுக்கவில்லை. தொழுகைக்குரிய கண்ணியத்தை, மதிப்பை அவர் சரியாக கொடுக்கிறார், அதாவது கொடுப்பாராக இருந்தால் தொழுகைக்கு முன்னே அவர் தொழுகைக்கு முன்பதாகவே பாங்கு சொல்லப்படுவது பாங்கு சொல்லப்படுவதற்கு முன்பதாக அதற்காக தயாராக வேண்டும். ஒரு அழகான உதாரணத்தை கூறுகிறார்கள். ஒரு எஜமானிடம் வேலை செய்யக்கூடிய அடிமை, ஒரு சேவன், அவர் எப்ப ஒரு சிறந்த ஒரு சேவன்டாக ஆகுவார் என்றால், எஜமான் ஒரு தேவைக்கு கூப்பிடுவதற்கு முன்னாலே எஜமானிடம் சென்று அந்த தேவையை விளங்கி செய்வது.
எஜமான் கூப்பிடுறதுக்கு முன்னாலேயே அவர் போயிட்டு அவருடைய என்ன தேவைகள் இருக்கு இருக்கின்ற என்பதாக பார்த்து செய்கிறார். கூப்பிடுற வரைக்கும், அழைக்கிற வரைக்கும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இதே மாதிரி சொல்கிறார்கள், அல்லாஹுடைய அழைப்பாளர் அழைக்கும் வரைக்கும் பார்த்து எதிர்பார்த்து விட்டு செல்லக்கூடிய ஒரு அடியான் சிறந்த ஒரு அடியான் அல்ல. அல்லாஹுடைய அழைப்பு வருவதற்கு முன்னாலேயே அல்லாஹுடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய அடியான் தான் சிறந்த அடியானாக இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இரண்டாவது காரணம், தொழுகையில் நாம் விளங்க வேண்டும். வெறுமனே அதை நாம் ஒரு சடங்குக்காக வேண்டி நிறைவேற்றக்கூடிய ஒரு அமல் அல்ல, மாற்றமாக அல்லாஹு தாலாவுடன் பேசக்கூடிய ஒரு அமல். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடன் நாம் பேசக்கூடிய ஒரு அமல் தான் தொழுகையாக இருக்கிறது. அரபில் அரபு அரபு வார்த்தையில் சொல்வார்கள் முனாஜாத். தொழுகை என்பது அல்லாஹுடைய ஒரு முனாஜாத். நாம் அல்லாஹு தாலாவுடன் தொழுகையில் நின்று பேசுகின்றோம். இரண்டு அமல்களை சொல்வார்கள். நாம் அல்லாஹுடன் பேச வேண்டும் என்றால் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுடன் பேசுவதை, அல்லாஹு தாலா பேசுவதை நாம் கேட்க விரும்பினால் குர்ஆனை எடுத்து ஓத ஆரம்பிக்க வேண்டும். குர்ஆன் அல்லாஹுடைய கலாம். குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹுடைய வார்த்தைகள் எங்களுடைய காதுகளில் விழுகிறது. எவ்வளவு அழகான விடயங்களை அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அவனுடைய பேச்சை கேட்பது மிக இன்பமாக இருக்கும். கண்ணியமான சகோதரர்களே, அதை போன்றுதான் தொழுகை என்பது ஒரு மனிதர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீரத்துல் இஹ்ராமை அவர் கட்டி தொழுகையை ஆரம்பித்து விட்டால் அவர் அல்லாஹு தாலாவுடன் முனாஜா செய்கிறார். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழ ஆரம்பித்து விட்டால் அல்லாஹு தாலா அவருக்கு முன்னால் இருக்கின்றான், அவனுடைய கவனத்தை இந்த தொழுகையாளியின் பக்கம் பேசுகின்றான். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், யாரு தொழுகைக்காக தக்பீரை கட்டிவிட்டு உள்ளத்துடைய சிந்தனையை வேறு பக்கம் வைத்துக் கொள்வாரோ அவருடைய உதாரணம் ஒரு முக்கியமான நபரை சந்திக்க சென்றுவிட்டு அவரை பார்க்காமல் வேறெங்கோ வேறெங்கோ ஒரு திசையை பார்த்து கொண்டிருப்பதற்கு சமமாக இருக்கும். ஒரு முக்கியமான மனிதர் அல்ல, எங்களுடைய ஒரு நண்பர். நாம் சாதாரணமாக ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர் எங்களுடன் பேசி, அவரை சந்திக்க செல்கிறோம், அவருடன் பேசுகிறோம், அவர் எங்களுடன் பேசுகிறார், நாம் வேறெங்கோ பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அதாவது எவ்வளவு மிகப்பெரிய கோபம் ஏற்படும். கண்ணியமானவர்களே, இருபத்தி நான்கு அந்த மணித்தியாலத்தில் ஐந்து நேர கடமையான தொழுகை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அந்த தொழுகையையும் வந்து தொழுவதற்காக வேண்டி தக்பீரை கட்டிவிட்டு உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வின் பக்கம் திருப்பாமல் வேறு எங்கோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எந்த அளவுக்கு அல்லாஹை மறந்தவர்களாக, அதாவது காஃபில்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் சொல்வார்கள், தொழுகையை தொழக்கூடியவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்கள் இருப்பார். தொழுகையில் குஷூ இல்லாதவர் அல்லாஹ்வை மறந்தவரை போன்று, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவரை போன்று.